பிரியமான சகோதரனே, சகோதரியே, இன்று கர்த்தர் உன்னை பலப்படுத்துகிறேன் என்று சொல்லி ஆவியானவருக்கு தீர்க்க தரிசனமாய் பலப்படுத்துகிறவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஏசாயா 41:10, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களை பலப்படுத்துறதுக்கு ஒருத்தர் இருக்கிறார். உங்களை பலப்படுத்துறாராம். நிறைய நேரங்களில் சோர்ந்து போய் இருக்கீங்கல்ல, யார் என்னைய பலப்படுத்துவா, யார் என்னைய லிஃப்ட் பண்ணுவா, யார் எனக்கு பின்னாடி நின்று பயப்படாத, ஏன் யோசிக்க, நீ பலனா இரு, நீ பலப்படு, உன் கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு இன்றைக்கு பலப்படுத்துவதற்கு, என்னை தைரியப்படுத்துவதற்கு எனக்கு யாருமே இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களே. அருமையான சகோதரா, அருமையான சகோதரியே, தாயே, தகப்பனாரே, இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பலப்படுத்துவாராம். உங்களுக்கு பலப்படுத்தி சகாயம் பண்றாராம். நிறைய நேரங்கள்ல நான் பலன் கொண்டு திடமனதா இருப்பேன், ஆனால் நமக்கு யாரும் சப்போர்ட் இருக்க மாட்டாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னைய பலப்படுத்துவேன், உனக்கு நான் சப்போர்ட்டா இருப்பேன், சகாயம் பண்ணுவேன். நீங்க நிறைய நேரங்கள் பிள்ளைகளை குறித்ததான கவலை, ஃபீஸ் கட்ட முடியலையேன்னு கவலை, நிறைய விஷயங்களை என்னால் சாதிக்க முடியலை, பணம் இருந்தால் நான் சாதிச்சிருப்பேன் அப்படின்னு நீங்க கவலைப்படுறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இனிமே எதை குறித்தும் கவலைப்படாத மகளே, மகனே, உன்னை நான் பலப்படுத்துவேன், உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், உனக்கு நான் சகாயம் பண்ணுவேன் ஆண்டவர் சொல்றாரு. மனுஷன் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டான்ல, கம்பெனி சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இல்லை உங்களை, உங்கள் உடன் பிறந்தவர்கள், அண்ணே, அக்கா, தம்பி, தங்கச்சி, சொந்தக்காரங்க, சித்தப்பா, பெரியப்பா எல்லாரும் ஏமாத்திட்டாங்கல்ல, தாய் கூட ஏமாத்திட்டாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ பலப்படு, நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன், சகாயம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் இன்னைக்கு தீர்க்க தரிசனம் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார்.